ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மாற்கு நற்செய்தி நூல் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. யோவான் ஸ்நானன் எதை குறித்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார்? விடை, ஞானஸ்நானத்தை குறித்து. கேள்வி எண் 2. கதரேனர் நாட்டில் பிசாசு பிடித்திருந்த மனுஷனிடம் உன் பேர் என்ன என்று இயேசு கேட்டபோது அவன் என்ன சொன்னான்? விடை, நாங்கள் அநேகராய் இருக்கிறபடியால் என் பேர் லேகியோன் என்று சொன்னான். கேள்வி எண் 3. யாருடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது? விடை, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. கேள்வி எண் 4. ஒருவனும் இதை இணைக்க மாட்டான். விடை, ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். கேள்வி எண் 5. இயேசுவை கொலை செய்யும்படி ஏரோதியரோடு ஆலோசனை பண்ணியது யார்? விடை, பரிசேயர். கேள்வி எண் 6. விதைக்கிறவன் எதை விதைக்கிறான்? விடை, வசனத்தை விதைக்கிறான். கேள்வி எண் 7. விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது எது? விடை, தேவனுடைய ராஜ்யம். கேள்வி எண் 8. யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது? விடை, திமிர்வாதக்காரனின் பாவங்கள். கேள்வி எண் 9. பிசாசு பிடித்தவன் இயேசு தனக்கு செய்தவைகளையெல்லாம் எங்கு போய் பிரசித்தம் பண்ணினான்? விடை, தெக்கப்போலி என்னும் நாட்டில். கேள்வி எண் 10. இயேசு எத்தனை முறை ஜெப ஆலயம் சென்றார்? விடை, 3 முறை. கேள்வி எண் 11. இயேசு எப்போது எங்கு ஜெபிக்க சென்றார்? விடை, அதிகாலையில் வனாந்தரமான இடத்திற்கு ஜெபிக்க சென்றார். கேள்வி எண் 12. யாருக்காக ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டது?
விடை மனுஷனுக்காக. கேள்வி எண் 13. இயேசுவின் சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருப்பவர்கள் யார்? விடை தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள். கேள்வி எண் 14. இயேசுவானவர் தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி யாருக்கு கட்டளையிட்டார்? விடை அசுத்த ஆவிகளுக்கு கட்டளையிட்டார். கேள்வி எண் 15. நீதியும் பரிசுத்தமும் உள்ளவன் என்று யார் யாரை குறித்து சொன்னது? விடை ஏரோது யோவான் ஸ்நானனை குறித்து சொன்னது. கேள்வி எண் 16. மனிதனை தீட்டுப்படுத்துவது எது? விடை உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே மனிதனை தீட்டுப்படுத்தும். கேள்வி எண் 17. மனுஷன் எதனால் ஒப்பிடப்படுவான்? விடை அக்கினியினால் ஒப்பிடப்படுவான். கேள்வி எண் 18. எதை நம்புகிறவனால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது? விடை ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன். கேள்வி எண் 19. வேரோடு பட்டு போனது எது? விடை இயேசு Christ சபித்த அத்திமரம். கேள்வி எண் 20. நீர் சொன்னது சத்தியம் யார் யாரிடம் கூறியது? விடை வேதபாரகன் இயேசு Christ விடம் கூறியது. கேள்வி எண் 21. என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள் யார் யாரை குறித்து சொன்னது? விடை இயேசு Christ ஸ்திரீயை குறித்து சொன்னது. கேள்வி எண் 22. இயேசு தன்னை மனுஷகுமாரன் என்று சொன்னபோது வஸ்திரங்களை கிழித்தது யார்? விடை பிரதான ஆசாரியன். கேள்வி எண் 23. சீமோனின் குமாரர் பெயர் என்ன? விடை அலெக்சந்தர் ரூப். கேள்வி எண் 24. தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தது யார்? விடை யோசேப்பு. கேள்வி எண் 25. எதை விசுவாசியாதவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்?
விடை ஞானஸ்நானத்தை விசுவாசியாதவன். மார்க்கு சுவிசேஷத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. இதுபோன்ற மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.